கட்டாயம். ஏன் ஸ்ரீ இலங்கையிலே ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு டேக்ஸ் இல்லை என்று சொல்லுகிறார்கள் என்றால் அதுக்கு உண்மையான ஒரு காரணம் இருக்கிறது. இன்னும் ஒரு காரணம், நீங்கள் சொன்னதுதான் முக்கியமான காரணம்.
ம்
இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. எதிர்காலத்திலே அவர்கள் கட்டாயம் டேக்ஸ் கொண்டு வரதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நான் சொல்லுகிறேன் என்றால், எங்களுடைய நாட்டினுடைய பங்குச்சந்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிந்ததன் பிறகு இவ்வளவோ வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். பங்குச்சந்தை மட்டுமில்லை, எங்கள் நாடே வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். நாடு வளர்ச்சி அடையவே இல்லை. ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன், மக்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை இந்தியாவினுடைய பங்குச்சந்தையை எடுத்தால் ஒரு வருடத்துக்கு இந்தியாவினுடைய பங்குச்சந்தை சராசரியாக இருபது வீதம் வளர்ச்சி அடையும்.
ம்
Twenty percent each and every year அதனுடைய பங்குச்சந்தையினுடைய இண்டெக்ஸிலே ஒரு வளர்ச்சி இருக்கிறது. எனக்கு தெரிந்த நான் நினைக்கிறேன் பத்தாயிரமாக இருந்த சென்செக்ஸ் இருபதாயிரமாக மாறியது ஒரு பத்து ஒரு ஐந்து வருடத்திலே. சரியான சரியான காலப்பகுதி சொல்லுகிறோனோ தெரியவில்லை. ஆனால் எனக்கு தெரிந்த ஒரு உண்மையான விடயம், ஒவ்வொரு வருடமும் இருபது வீதம் இருபது வீதம் அதிகரிக்கும். ஆகவே அது என்ன காரணம் என்றால், ஒவ்வொரு அந்த பங்குச்சந்தையில முதலீடு செய்திருந்தால் குறைந்தது இருபது வீதம் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஏதா நல்ல பங்கிலே முதலீடு செய்திருந்தீங்களாக இருந்தால், எல்லா பங்கும் சொல்ல முடியாது, எல்லா பங்கிலே. ஆனால் எங்கள் நாட்டிலே
ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டும் பல பங்குகள் நல்ல பங்குகளாக இருந்தன, அதையும் சொல்ல வேணும்.
இருந்த இந்த எங்கள் நாட்டிலே சாபக்கேடு என்னென்றால், கடந்த பத்து வருடத்திலே ஒவ்வொரு வருடமும் இரண்டு வீதம் இரண்டு வீதம் இரண்டு வீதம் தான் அதிகரித்திருக்கிறது. ஆகவே இங்கு ஒரு பங்குச்சந்தை இருந்ததா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இல்லவே இல்லை. என்னை கேட்டால் பங்குச்சந்தையிலே சந்தை என்றால் எத்தனையோ லட்சக்கணக்கிலே பயர்ஸ் இருக்க வேண்டும், செல்லர்ஸ் இருக்க வேண்டும். அங்குதான் ஒரு உண்மையான ஒரு விலை தீர்மானம் இடம்பெறுகின்ற ஒரு செயற்பாடு. இங்கு பயஸும் இல்லை, செல்லர்ஸும் இல்லை, இந்த துறைக்குள் ஆட்கள் வரவும் இல்லை. இவ்வளவு வந்தவர்களெல்லாம் பல பேர் நட்டப்பட்டு போகிறார்கள். இந்த இடத்திலே நீங்கள் டேக்ஸை விதித்தால் இருக்கிற கொஞ்சம் பேராச்சும் வருவானா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒரு ஒரு பங்குச்சந்தையிலே ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து ஒரு பதினாறாம் ஆண்டு காலப்பகுதியிலே விற்பனை புரள்வு டேர்ன் ஓவர் கிட்டத்தட்ட இருநூறு மில்லியன்லேருந்து ஒரு ஐநூறு அறுநூறு மில்லியன் தான் இருக்கும். இருநூறு மில்லியன் தான் ஐநூறு அறுநூறு மில்லியன், இவ்வளவுதான். இப்போ ஒரு முதலீட்டாளருடைய முதலீட்டு தொகையே அந்த தொகையாக இருக்கிறது. இப்போ சர்வசாதாரணமாக எட்டு பில்லியனிலிருந்து பத்து பில்லியன் ஒரு நாளைக்கான முதலீடு.
முதலீடு.
இப்போதான் சந்தை என்பது இங்கு உருவாக்கப்படுகிறது. முப்பத்தையாயிரம் முப்பத்தாறாயிரம் ஆக்டிவ் ட்ரேடர்ஸ். ஆக்டிவ் ட்ரேடர்ஸ் என்றால் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது பங்குகளை வேண்டி விற்பவர்கள் ஆக்டிவ் ட்ரேடர்ஸ் இப்பொழுது இருக்கிறார்கள். இது ஒரு பத்து வருடத்துக்கு முதல் இருபத்தையாயிரமாக தான் இருந்தது.
நீங்கள் நீங்கள் சொல்லும்போது தான் ஊகக்கூடிய இருந்தது.
பத்தாயிரம் பேர் குறைவு
விரல் விட்டு எண்ணக்கூடிய பெயர்கள் மாத்திரம்தான் அந்த காலத்தில் இருந்தன.
இருந்தது.
அவை அவர்களே அதை தக்க வைப்பதற்கான காரணம் அவர்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதாவது தங்களுடைய பெயர் அதில் பொறிக்கப்பட வேண்டும் ஒரே காரணம் தான். அங்கே வருமானம் என்பதல்ல. ஆகவே அவர்களை எல்லாவரையும் ஊக்குவித்து இந்த இதை கொண்டு வர வேண்டும் என்றுதான் இந்த வரி விதிப்பு செய்யவில்லை என்பது கருத்து.
இல்லை. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்றால் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது.
இது வரக்கூடாதுன்றதுதான் விருப்பம். ஏனென்றால் இந்த துறையிலே நான் இருக்கிறேன்.
ஆம்.
ஆகவே வரி விலக்களிக்கப்படுகின்ற பொழுதுதான் இந்த துறைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கவர்ச்சி இருக்கிறது. ஏன் இப்பொழுது இப்பொழுது யாரை கேட்டாலும் பங்குச்சந்தைக்குள் தான் கதைக்கிறார்கள். ஏனென்றால் அவ எல்லாருமே இதுக்குள் வருகிறார்கள். காரணம் இங்கு வரி இல்லை என்பது மிகப்பெரிய ஒரு கவர்ச்சி.
ம்.
ஆனால் எல்லோரும் சம்பாதிக்க சம்பாதிக்க எனக்கு தெரிந்த ஒரு பத்து லட்சம் ரூபா போட்டு ஒரு வருடத்துக்கு முதல்ல இப்போ இருபது லட்சம் ரூபா வைத்திருக்கிறார். ஆ, நோகாமல் உழைக்காமல் உடல் உழைப்பு ஒன்றும் இல்லாமல் முதலீடை மட்டும் செய்து எடுத்திருக்கிறார்.
ம்.
ஆகவே இதை பார்க்கின்ற மற்றவர்களுக்கு, பங்குச்சந்தை இல்லாதவர்களுக்கு என்னடா இது சும்மா இருந்து லாபம் உழைக்கிறாங்களே என்ற ஒரு எண்ணம் வரும். ஆகவே இது அதிகமாக பேசப்படும். பேசப்பட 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 பல பேர் நேற்று சும்மா சர்வசாதாரண காரிலே வந்தவர்களெல்லாம் இப்பொழுது பென்ஸ் காரிலே வருகிறார்கள் என்றவர்கள், சர்வசாதாரண சைக்கிளிலே வந்தவர்களெல்லாம் பெரிய கார் வேண்டுகிறார்கள் சொல்லுகிறார்கள். இப்படிலாம் வர இலவசமாக மிக குறை மிக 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 அதாவது எந்த விதத்திலும் உழைப்பை கொடுக்காத துறையிலே இவ்வளவு பெரிய லாபம் வருகிறது என்றால் இந்த இடத்துக்கு வரியை விதித்து விடுவோம் என்று அரசாங்கம் எதிர்காலத்திலே சிந்திக்கவும் கூட.
தீர்மானிக்கலாம்.
ஏன்னால் ஒரு வருடம் செல்வம் அதிகமாக சேர்ந்திருக்கிறது. இப்ப பார்த்தால் கடந்த ஒரு வருடத்திலே
பல நாடுகளில் அந்த அமல்முறை இருப்பதனால் அதை கையாளலாம். ஆனால்
ஏன்னா இந்த கடந்த வருடத்திலே செல்வம் சேர்ந்தது, எல்லோரிடம் செல்வம் சேர்ந்து விட்டது. அவ்வளவு காசு பங்குச்சந்தையிலே.
ம்
பங்குச்சந்தையினுடைய வேல்யூ த்ரீ ட்ரில்லியனிலிருந்து ஒரு வருடத்திலே சிக்ஸ் ட்ரில்லியனாக அதிகரித்தது. ஒரு வருடத்திலே.
நூறு வீத சடுதி அதிகரிப்பு
ஒரு இது அதிக அதிகம் சொல்றதை விட த்ரீ ட்ரில்லியனிலிருந்து இன்னொரு த்ரீ ட்ரில்லியன் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் மூவாயிரம் பில்லியனிலிருந்து இன்னொரு மூவாயிரம் பில்லியன் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த மூவாயிரம் பில்லியன் யாரிடம் போயிருக்கிறது என்று கேட்டா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதலீட்டாளர்கள் மட்டும்தான் போயிருக்கிறது. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அவர்களிடம் தான் போர்ட்ஃபோலியோ இருக்கிறது எங்கள் நாட்டிலே. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்களிடம் மூவாயிரம் பில்லியன் சேர்ந்து இருக்கிறது என்றால் இது ஒரு ஆரோக்கியமான ஒரு நாட்டுக்கான வளர்ச்சியா?
வளர்ச்சி.
இல்லை. ஏனென்றால் ஒரு சில ஆட்களிடம் மட்டும்தான் செல்வம் சேகரிச்சிருக்கிறது, செல்லவில்லை.
எல்லோரிடம் செல்லுவேன் சென்று
அதனால் பங்குச்சந்தையை விரிவுபடுத்து எல்லோரிடமும் கொண்டு செல். நீங்கள் இப்பொழுது இந்த இந்த நேர்காணல் மூலமாகவும் சமூகத்துக்கு சொல்ல வருவது பங்குச்சந்தை எல்லாரிடமும் செல்ல வேண்டும். இந்த ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேரிடம் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சத்து மக்களுக்கு சென்றடைய வேண்டும். அப்பொழுதுதான் இது ஒரு பங்குச்சந்தையினுடைய ஒரு வளர்ச்சி, நாட்டினுடைய வளர்ச்சி.
குறைந்தது இருபத்தொரு லட்சத்துக்கு சென்றால்தான் குறைந்தது பத்து வீத இலங்கை மக்களுக்கு சென்றதாக வரும்.
கட்டாயமா
ரெண்டு ரெண்டு தசம் இருபத்தி ரெண்டு மில்லியன் எனும் போது குறைந்தது நாங்கள் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் குறை இருபத்தி ரெண்டு பில்லியன் எனும் போது ரெண்டு பில்லியன், அதாவது இருபத்தோரு இருபத்தி ரெண்டு லட்சம் மக்களுக்கு சென்றால்தான் குறைந்தபட்சம் அதன் சாதனை.
இரண்டு இருபது லட்சம் பேர். இந்த இடத்திலே இந்த ஒரு புள்ளி விவரத்தை நான் சொல்லுகிறேன் திரு கஜமோகன் அவர்களே. இந்தியாவிலே சனத்தொகை ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன். அதிலே அண்ணளவாகவா அண்ணளவாக அதிலே பங்குச்சந்தையிலே முதலீடு செய்தவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி பன்னிரெண்டு மில்லியன். அது கிட்டத்தட்ட எட்டு வீதம் அவருடைய சனத்தொகையிலே. அதிலும் ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், ஒரு ஒவ்வொரு மாசத்தில் ஒரு காலாவது ப வேண்டி விற்று வேண்டி விற்று ஆக்டிவ் ட்ரேடர்ஸ் இருப்பது கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு மில்லியன். அது நான்கு வீதம். நான்கு வீதம் ஆக்டிவ் ட்ரேடர்ஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் இந்தியாவிலே. எங்கள் நாட்டில் எவ்வளவு தெரியுமா? ஆக்டிவ் ட்ரேடர்ஸ் முப்பத்தையாயிரம் பேர். இருபத்தொரு லட்சத்துக்கு இருபத்தொரு மில்லியனுக்கு டுவெண்ட்டி ஒன் மில்லியனுக்கு முப்பத்தையாயிரம், சைபர் தசம் ஒன்று ஆறு வீதம். இதிலே தமிழாக்கள் மிக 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 குறைவு.
மிக குறைவு.
ஆகவே எவ்வளவு பெரிய வெற்றிடம் உள்நாட்டுக்குள்ளேயே இருக்குது இந்த பங்குச்சந்தை வளர்ச்சி அடைவதற்கு.
நான் நினைக்கிறேன் அவேர்னஸ், இந்த பங்கு உருவாகும், அதாவது பங்குச்சந்தை சார்ந்த விழிப்புணர்வு குறைவு.
இப்போ உருவாகிறது
நீங்கள் கூறும்போது தான் ஞாபகம் வந்தது, லக்கி பாஸ்கரோட படமே பங்குச்சந்தை சார்ந்து வந்துவிட்டது.
உண்மை.
இங்கே நாங்கள் அதை பற்றி பேசுவதே குறிப்பிடுவோம். பத்திரிகையில் பெரிதாக அதை பற்றிய விடயங்கள் அல்ல, ஊடகங்களை அதுக்கென்று ஒதுக்குவது குறைவாக இருக்கிறது. ஆகவே இவை பற்றி மிக பெரும் விழிப்புணர்வு மக்களுக்கு செல்லும்போது தான் இவை அனைத்தும் செல்லும்.